Hi friends, welcome to Kamadhenuakshayam. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு sweet recipe, Paal bun. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன்ஸ் கரெக்டாக வந்துடும். மிக்சிங் பவுலில் ரெண்டு கப் மைதா சேர்த்திக்கலாங்க. ஒரு கப் சர்க்கரை சேர்த்திக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கலாம். கொஞ்சமாக பேக்கிங் சோடா சேர்த்துடலாம். அவ்வளோதாங்க. இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுடலாம். முதல்ல ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெயை நல்லா காய்ச்சி இதோட சேர்த்து கலந்துடலாங்க. எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணும், பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. முதல்ல ஒரு ஸ்பூன் விட்டு கலக்கிக்கலாம். நல்லா கலந்தாச்சுங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக பால் விட்டு கலந்துடலாம். இந்த பக்கம் சரியாக இருக்குங்க. இப்போ பார்க்க டைட்டாக தான் இருக்கும். சர்க்கரை இலக இலக நல்லா லூஸ் ஆயிரும். அரை மணி நேரத்துக்கு அப்படியே இருக்கட்டும். மாவு நல்லா அரை மணி நேரம் ஊறிடுச்சுங்க. இப்போ பாருங்கள், கொஞ்சம் லூஸ் ஆயிருச்சு. இப்போ பொரிச்சிடலாம். அதுக்கு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் காய்ச்சிடலாங்க. மாவு எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக கிள்ளி விட்டுறலாம். நம்ம சோடா உப்பெல்லாம் சேர்த்துருக்கனால அதுவே நல்லா ரவுண்ட் ஷேப்பில் வந்துடும்.
இப்போ திருப்பி விட்டுறலாங்க. இப்போ எல்லா பக்கமும் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்துருச்சு, எடுத்துடலாம். இப்போ செகண்ட் பேட்ச் போட்டுடலாங்க. அதே மாதிரி எல்லா மாவும் இதே மாதிரி சுட்டு எடுத்து வச்சிடலாம். இப்போ சர்க்கரை பாகு பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் சர்க்கரை சேர்த்துடலாங்க. சர்க்கரை மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கலாம். ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். சர்க்கரை நல்லா கரைஞ்சிருச்சுங்க. இப்போ பிசு பிசுப்பு பதம் வந்துருச்சுன்னா போதும், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், சர்க்கரை பாகு ரெடி ஆயிடுச்சு. பால் பண்ண சர்க்கரை பாகோட கலந்துடலாம். நல்லா ரெண்டு மணி நேரத்துக்கு ஊறட்டுங்க. ரெண்டு மணி நேரம் ஊறினாதான் சர்க்கரை பாகெல்லாம் பால் பன்னுக்குள்ளே போய் சூப்பராக இருக்கும். நம்ம பால் பன் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். காமதேனு அக்ஷயத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.